டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
உலகெங்கும் உள்ள Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குரு பெயர்ச்சி பலன்கள் 2025வது வருஷத்துக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் பார்க்க போறோம். கொஞ்சம் வித்தியாசமா நம்ம ஸ்டைல என்ன பண்ண போறோம், ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்குமான குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படியெல்லாம் இருக்க போகுது. குரு வந்து எப்பயுமே சுபத்துவம் பொருந்திய ஒரு நபர் தான். இருந்தாலும் அவர் என்னென்ன மாதிரியெல்லாம் ப்ளஸ் சைன்லாம் எனக்கு கொடுக்க போறாரு, எப்படி இயங்க போகுது என்னுடைய வாழ்வில் இந்த ஒரு வருட காலம் அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி குருவோட டிரான்சிட்டை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு முதல் ஒரு 5 மாதங்கள் அக்டோபர் மாசம் வரைக்கும், அதாவது மே மாசம் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி ஆரம்பிக்குது. எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா திருக்கணிதப்படி கரெக்டா ஒரு 10:30 இரவு குரு பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆகுது. எங்க போறாரு குரு? மிருகசீஷம் 2ஆம் பாதத்துல இருந்து அப்படியே டிரான்சிட் ஆகி புதன் வீடான மிதுன வீட்டுல மிருகசீஷம் 3ஆம் பாதத்துல என்ட்ரி ஆறாரு. Okay, clear. எப்போ 10:30 மணிக்கு என்ட்ரி ஆறாரு. அதுல இருந்து அக்டோபர் மாசம் 18ஆம் தேதி வரைக்கும் மிதுன ராசியில் இருக்க போகிற குரு அதிச்சாரமாக திரும்ப அக்டோபர் மாசத்து அப்படியே இறங்கி எங்க வராரு? கடகத்துக்கு வராரு. கடகத்துக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நவம்பர் மாசம் திரும்ப அங்க வக்ரமாகி டிசம்பர் மாசம் 5ஆம் தேதி திரும்ப மிதுனத்தை நோக்கி தன்னுடைய பெயர்ச்சியை ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் எகைன் கடகத்துக்கு வரப்போறாரு. இந்த மாதிரி ஒரு மிஸ்மேட்சான ஒரு குரு பெயர்ச்சி அப்படின்றது இந்த தடவை இருக்க போகுது. தன்னுடைய உழைப்பின் மூலமாக அனைவரையும் கவரத் துடிக்கும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள், இந்த 2025வது வருஷ குரு பெயர்ச்சி எப்படியெல்லாம் இருக்க போகுது, என்ன மாதிரிலாம் இயங்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோமே ஆனால், யாருக்கு ஜாக்பாட்டோ இல்லையோ, சத்தியமா மகர ராசிக்காரங்களுக்கு தான் ஜாக்பாட்டு. நான் எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு இருக்கேன். இது வரைக்கும் போதும் சாமின்ற மாதிரி வாழ்க்கை பாடத்தை சொல்லி நான் ஒரு 10 பேருக்கு டீச்சிங் எடுப்பேன்ற அளவுக்கு உங்களை உசத்தி கொண்டு வந்து விட்டார் மிஸ்டர் சனி இல்லையா? என்னதான் குருவோட பார்வை இருந்தாலும் சனி அங்க பிம்பிளி காப்பலானே சொல்லிட்டாரே, நான் இருக்கேன், ஆட்சியாகி உட்காந்துருக்கேன், அது எப்படி விட்டுருவேன் அப்படின்ற மாதிரி பயங்கரமா வந்து அனுபவ பாடத்தெல்லாம் கொடுத்துட்டு போயிட்டாரு. அதுவும் முக்கியமா சொல்லணும்னா உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சும்மாவே வச்சு செஞ்சாரு இல்லையா? இந்த தடவை 2025வது வருடம் மறந்திருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி என்னவெல்லாம் கொடுக்க போகிறது, என்ன நன்மைகள்லாம் தரப்போகிறது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, நான் ஏற்கனவே ஒரே ஒரு விஷயம் சொன்னேன் தெரியுமா, உழைக்க நீங்க தயங்கவே மாட்டீங்க அப்படின்னு. அந்த மாதிரி உங்க உழைப்பிற்கான அங்கீகாரம் கிடைக்க போகுது. 2ஆம் இடம் இயங்க போகிறது, 6ஆம் இடம் இயங்க போகிறது, 10ஆம் இடம் இயங்க போகிறது. சூப்பரான டைம் பீரியடுங்க. எப்பயுமே இந்த 2, 6, 10 இதெல்லாம் இயங்கணும். இயங்கினாதானங்க வாழ்க்கையில வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். எனக்கு வருமானம் வரணும், எனக்கு எதிரி இருக்கக்கூடாது, என்னோட வேலை கரெக்டாக இருக்கணும், இதெல்லாம் இருந்தால் மட்டும்தானே நம்மளுக்கு வந்து அதற்கான சூழல் அப்படின்றது கிடைக்க போகுது. அப்போ 2ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய வருமானம் தரக்கூடிய இடத்திற்கு குருவோடைய பார்வை கிடைக்கும் போது வேற என்ன வேணும்? வருமானம் அதிகரிக்க போகுது. எதன் மூலமா வருமானம் அதிகரிக்க போகுது? உழைப்பின் மூலமான வருமானம் அதிகரிக்க போகுது. இது வரைக்கும் நீங்க போட்ட எஃபெக்ட்டுக்கு எல்லாமே வந்து கரெக்டான சொல்யூஷன் கிடைக்காம அப்படியே வந்து நிப்பாட்டி வச்சிருந்த எல்லா விஷயமும் இப்போ உங்க ஃபைலை தூசி தட்டி எடுத்து இந்தா இந்தான்னு கொடுக்க போறாங்க. நிறையா வந்து கவர்மெண்ட் சர்வெண்ட்டு கிரியேட் ஆக போறீங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த நட்சத்திரம் அப்படின்றது சூரியனுடைய நட்சத்திரம் தான் இல்ல.
ரொம்ப சூப்பர். என்னன்னு தெரியுமா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்க தனுசுவாக இருந்தாலும் சரி, நீங்க வந்து மகரமாக இருந்தாலும் சரி, இந்த நட்சத்திரத்துக்கு பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துக்கு குரு பார்வை, இங்க இங்க நட்சத்திரத்துக்கே குரு பார்வை. What ever it is, எப்படியும் நீங்களும் இயங்க போறீங்க, குடும்பமும் இயங்க போகுதுன்ற போது வேற என்ன வேணும்? நிறைய பேருக்கு இந்த தடவை குடும்பம் அப்படின்ற விஷயத்துல செக் வச்சார்ல சனி, வந்து குடும்பம்ன்ற விஷயத்துல புரிச்சே விட்டார்ல, நான் பண்ணாத தப்புக்கெல்லாம் என் மேல பழிய இருக்க வச்சார்ல, செய்யாத குத்தத்தெல்லாம் இருந்த சேவிங்ஸ் எல்லாம் கரைய வச்சார்ல, நிறைய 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 அனுபவ பாடம் கொடுத்தார்ல. ஒரு நாள் கூட அழாம படுக்காத உத்திராட நட்சத்திரக்காரங்க இல்லை இல்ல இது நாள் வரைக்கும். இன்னுமே நீங்க விட்ட ஒவ்வொரு கண்ணீருக்குமான பதிலடியாக காலம் உங்களுக்கு கொடுக்க போகிறது. இந்த ரஜினி சொல்வார்ல, என் ஒரு துளி வேர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு கொடுத்தவர் உங்களை ஒவ்வொருடைய கண்ணீருக்கும் இந்தா இந்தா இந்தான்னு காசு கொடுக்க போறாரு குரு. அதனால நீங்க கவலையே பட வேணாம். கண்ணாதான் தொடச்சிட்டு நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நான் நம்புறேன்ல உங்களுக்கு சூப்பரா இருக்க போகுதுன்னு. தயவு செஞ்சு நீங்களும் நம்புங்க. நம்பிக்கை தானே வாழ்க்கை, வேற என்ன? கண்டிப்பா கிடைக்க போகுது. இது வரைக்கும் பயங்கரமான சனியுடைய ஆளுமையில் பிடிபட்டு கொண்டிருந்த, தவித்து கொண்டிருந்த ஒரு 7.5 வருஷம் அல்லல் பட்ட, 2 குரு பெயர்ச்சி வந்துட்டு போனாலும் ஒண்ணுமே பண்ண முடியாம தவிச்ச அத்துணை உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கும் எழுதி வச்ச மாதிரி சொல்லி வச்ச மாதிரி இந்த தடவை சூப்பரா இருக்க போகுதுங்க. பயங்கரமான ப்ரமோஷன், குடும்பம் அப்படின்ற விஷயத்துல பயங்கரமான ஒரு செட்டில்மெண்ட் கிடைக்க போகுது. பணம் வரப்போகுது, காசு வரப்போகுது, பெயர் வரப்போகுது, புகழ் வரப்போகுது, எல்லாமே வரப்போகுது. இரண்டாம் இடம் சொல்ற மாதிரி உங்களுடைய வாக்கு வன்மை அதிகரிக்க போகிறது. அதுதானே இம்பார்ட்டன்ட். சொன்னா சொன்ன பேச்சு அடுத்தவங்க கேட்கணும், இல்லாட்டி சொல்றதுக்கு என்ன வேல்யூ இருக்கு? அப்போ உங்களுடைய வாக்கு வன்மை அதிகரிக்க போகுது. இது வரைக்கும் நீங்க சொன்னதெல்லாம் என்னமோ சொல்லுவாங்களே அந்த மாதிரி யார் இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டு போயிட்டே இருந்தாங்க. நீங்க நல்லதுதான் சொல்லியிருப்பீங்க, கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனா இந்த தடவை நீங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு சொல்லையும் குடும்பத்தில் இருப்பவர்கள் கேட்பார்கள். இந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாம் கேட்பாங்க நம்ம சொல்றத, வீட்டுல இருக்கிறது மட்டும் கேட்கவே கேட்காது அப்படின்னு தானே புலம்புவாங்க. எல்லா உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கும் ஒரே ஒரு வார்த்தை என்னன்னா மனசுல இதுதான் உரிக்கும். ஊர்ல இருக்கவங்களாம் நான் சொல்றது கேட்கறான், வீட்டுல இருக்கிறது கேட்க மாட்டேங்குது. ஆனா இந்த தடவை அப்படி இல்லை, வீட்டுல இருக்கவங்களும் நீங்க சொல்ற பேச்சை கேட்க போறாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த தடவை உங்களுடைய இரண்டாம் இடம் அப்படின்றது வலுப்பெற போகிறது. எதன் மூலமாக? குருவின் பார்வை மூலமாக. ஓகே, இப்ப குருவின் பார்வை மூலமா இரண்டாம் இடம் வலுப்பெற போகுது. சூப்பரா இருக்க போகுது. வேற என்ன வேணும்? அதே மாதிரி ஆறாம் இடம் இயங்க போகுது. இந்த ஆறாம் இடம்னாலே இந்த கடன் ரோகம்லாம் சொன்னாங்க. அப்போ நிறைய ஏதாவது வாங்கி ஒரு வங்கி கடனின் மூலமாக உங்களுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாக போகுது. இந்த விரயம் வரணுங்க, சுப விரயமா இல்ல அசுப விரயமா? கடன் வாங்கியிருக்கேன், அதுக்கு எதுக்காண்டி கடன் வாங்கியிருக்கேன்னு ஒண்ணு இருக்குல்ல. என்னோட பிசினஸை டெவலப் பண்றதுக்கு நான் கடன் வாங்கியிருக்கேன்னா, இல்ல அடுத்தவனுக்காண்டி நான் கடன் வாங்கிட்டேன்னா, இல்ல கடன் வாங்கி தான் நான் வாழ்க்கையை ஓட்டுற மாதிரி அமைப்பு இருக்கா, அப்படிலாம் இருக்குல்ல. அப்போ இந்த தடவை 10ஆம் இடமும் இயங்க போறனால உங்களுடைய தொழிலுக்காக நீங்கள் கடன் வாங்க போகிறீர்கள். அப்போ உங்க தொழிலுக்காக ஒரு கடன் வாங்கி அதன் மூலமாக நீங்க ஒரு ஆண்டர்பனரா வரப்போறீங்க. நீங்க ஒரு சுய தொழில் முனைவோரா மாற போறீங்க. இது வரைக்கும் வேலை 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 இடத்துல இருந்தவங்களா என்ன பண்ண போறீங்க? புதிய தொழில் தொடங்க போறீங்க. நிறைய பார்ட்னர்ஷிப் மூலமாக அதை அப்படியே அட்ராக்ட் பண்ண போறீங்க. இந்த தடவை உங்களுக்கு தொழில் அப்படின்ற தன்மை இயங்க போகிறது.
இரண்டாம் இடம் வலுக்க போகிறது. குடும்பம், ஜீவனம் அப்படின்ற இடத்துல உங்களுக்கு எல்லாமே நடக்க போகுது. கண்ணு மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணுங்க. நிறைய கண்ணாடி போடக்கூடிய டைம் பீரியட் எல்லாம் குரு கிரியேட் பண்ண போறாரு. கண்ணு கண்ணு சார்ந்த பிரச்சனை பார்க்கணும். தலை தலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைல கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி எல்லாமே நல்லா தான் இருக்குங்க. எதை குறித்துமே நீங்க கவலைப்பட்டுக்கவே வேணாம். இது வரைக்கும் உங்களை பிடிச்ச அத்துணை பிடையும் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. என்னடா இந்த மாதிரி வார்த்தைலாம் யூஸ் பண்றேன்னு நினச்சிக்காதீங்க. ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டீங்க மகர ராசிக்காரங்க. அவ்வளோ வந்து எத்தனை பேராலையும் ஆறுதல் சொல்லி அந்த இடத்துல ஃபுல்ஃபில்லே பண்ண முடியாது. நிஜமாவே நீங்க பட்ட கஷ்டம் மாதிரி நானா பட்டிருந்தா ஓடி போயிருந்திருப்பேன். அந்த அளவுக்கு ஏதோ ஒன்றை பிடிச்சி உங்களை அமுக்கி உங்களை போட்டு டார்ச்சர் பண்ண அத்தனை கயிறுல இருந்து அப்படியே ஒவ்வொன்றா இப்படிதான் காலம் வந்து கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணி போயிட்டே இருக்கு. எல்லாமே நிவர்த்தியா போகுது. நிவர்த்தியானா என்ன பண்ண போகுது? சூப்பரான பிரபஞ்ச ஒளியின் மூலமாக, அதன் ஆற்றல் மூலமாக நீங்க அப்படியே அழகா வந்து மிதக்க போறீங்க. அந்த ஆற்றல் தான் உங்களுக்கு குருவுடைய பார்வை. அதுவும் இரண்டாம் இடத்திற்கு விழுகுது. ஒரு மனுஷன் எதுல வேணா வந்து இருந்துடலாங்க. குடும்பம் அப்படின்ற ஒரு இடம் வந்து கரெக்டா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்தையுமே சமாளிச்சிடலாம் இல்ல? அதுதான் வேணும். நாம் வாழ்றதுக்கான அர்த்தமே என்ன? குடும்பத்தோடு இருக்கிறது தானே. அப்ப அந்த இடத்துல என்னை போட்டு உலுக்கி டார்ச்சர் பண்ணி பிரச்சனை பண்ணி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி எல்லா வேலையும் பண்ணி முடிச்சிருச்சு காலம். நிறைய அனுபவத்தை கொடுத்துருச்சு. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு எல்லாத்தையும் புரிய வச்சிருச்சு. திரும்ப அந்த குடும்பத்தோட என்னை சேர்க்கறதுக்காக, குடும்பத்தோட என்னை ஒன்றிணைக்கிறதுக்காக, குடும்பத்தோட என்னை பேச வைக்கிறதுக்கான சூழல் எல்லாம் கிரியேட் பண்றதுக்கு ஒரு ஆள் வேணும்ல. அந்த ஆள் தான் நம்ம குரு. அவருடைய பார்வை பலத்தால் அதை வந்து அதிகரிக்க போகிறார். உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இதெல்லாம் வலுக்க போகிறது. நான்காம் இடம் சிறக்க போகிறது. ஸோ ஆறாம் இடம் இனிக்க போகிறது. 10ஆம் இடம் இயங்க போகிறது. ரொம்ப நல்லா இருக்குங்க. எதை பற்றியுமே நீங்க வந்து கவலைப்பட்டுக்கிறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ராகு வராரு, அதனால அதுல கொஞ்சம் கவனம். இப்போ தண்ணியை திறந்து விட்டோம்னா அது என்ன பண்ணும்? பயங்கர ஸ்பீடா ஒரு இடத்துல வந்து நான் டேமை மூடி வச்சிருக்கேன், கொள்ளளவு எட்டிடுச்சு, தண்ணியை திறந்து விட்டா எங்கேயாவது போய் வெள்ளமா பாயும்ல. அந்த மாதிரி என்ன ஆக போகுதுன்னா, இவ்வளோ நாள் சனிப்பிடியில இருந்து நீங்க எப்படா ரிலீஸ் ஆகும்னு நினைச்சிட்டு இருக்க நேரத்துல ராகு வந்து பிரம்மாண்டமா வெளில போகும். அது கரெக்டா போய் சேருதா கடலுக்கு தானா? இல்ல அந்த இடத்துல எங்கேயாவது போய் வெள்ளத்தை அடிச்சு எல்லாத்தையும் அடிச்சுட்டு போயிட்டு கடைசியில ஐயோ அப்படி பண்ணிட்டேனேன்னு யோசிக்கும். அந்த மாதிரியான டைம் பீரியடு கிரியேட் ஆயிடும். கவனம் கவனம் கவனம். எதுல கவனம்? இன்வெஸ்ட்மெண்ட்ல கவனம். இவ்வளோ நாள் வாங்கின அடி போதும், இனிமேல் நம்மளுக்கு எதுவும் வேணாம். அதனால ராகு 2க்கு வராரு. அதை ஞாபகம் வச்சுட்டு குடும்பத்துல பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருக்க வேண்டும். குருவோட பார்வை இருக்கனால கண்டிப்பா ராகுவோட வீரியத்தெல்லாம் கம்மி பண்ணிடுவாரு, உண்மைதான். இருந்தாலும் அங்க 8ல இருக்கிறனால கொஞ்சம் உடல்நிலை சார்ந்த பிரச்சனையை கிரியேட் பண்ணி விட்டுருவாரு. அதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சரியா? அந்த 8ல இருக்கிற கேது என்ன பண்ணுவாருன்னா உடல்நிலை சார்ந்த பிரச்சனையை ஃபுல்லா உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணி விட்டுருவாரு. அதனால அதுல கவனமாக இருக்க வேண்டிய சூழல்ல இருக்கீங்க. அந்த 6ஆம் இடத்துல வேற குரு இருக்கனால கொஞ்சம் அந்த சின்ன சின்ன மருத்துவ ரீதியான விஷயங்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குருனாலே கொலஸ்ட்ரால், குருனாலே கேஸ் ட்ரபிள், ஹீட்டு சம்மந்தப்பட்ட, நீங்க உத்திராட நட்சத்திரம் வேறையா, யாருடைய நட்சத்திரம் அது? சூரியனுடைய நட்சத்திரம். அப்ப என்ன பண்ணா நம்ம தான் கபாலிடா நெருப்புடா மாதிரி தான் இருப்போம் எப்பயுமே. ஆல்வேஸ் வந்து ஃபயர் இல்ல, ஆல்வேஸ் ஹீட். அப்போ நம்மளுக்கு என்ன ஆகும்னா அது சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. கொஞ்சம் வந்து ஹீட் பபிள்ஸ் வர்றது. நிறைய தண்ணி குடிக்கணும், நிறைய தண்ணீர் தானம் கண்டிப்பாக பண்ணணும். இதெல்லாம் பண்ணக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அல்டிமேட்டான குரு பெயர்ச்சியை கொடுக்க போகுது. ஸோ அப்போ என்ன ஆக போகுது அப்படின்னா, வீடு குடும்பம் இணைக்க போகிறது, வருமானம் வரப்போகுது. வருமானம் ஒரு பேங்க் லோன் மூலமாக வரப்போகுது. அதன் மூலமாக நீங்கள் ஒரு தொழில் தொடங்க போறீங்க. தொழில் வந்து அமோக வெற்றி அடைய போகுது. அந்த வெற்றியின் மூலமாக உங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்க போகுது. சூப்பரான டைம் பீரியட் கிரியேட் ஆக போகுது. ஸோ எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. இது வரைக்கும் நீங்க பட்ட எல்லா விதமான வேதனைக்கும் எதெல்லாம் நீங்க வேணும் வேணும் வேணும்னு கேட்டீங்களோ அதெல்லாம் இந்தா இந்தான்னு பிரபஞ்சம் கொடுக்க போது நீங்கள் அதை அனுபவிக்க போறீங்க. சூப்பரா இருக்க போறீங்க. நிஜமாவே நம்புங்க, ரொம்ப நல்ல டைம் பீரியட். ராகு இருக்கிறத மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. இந்த பக்கம் கேதுவோட டிரான்சிட்டை கொஞ்சம் லைட்டா வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஹெல்த் இம்பார்ட்டன்ட், ஹெல்த் தான் வெல்த், சரியா? அதனால உடல்நிலையில் ஆரோக்கியம் தேவை தேவை தேவை. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு 40 வயசு எட்டி பார்க்கறதுனால முன்னாடியே ஒரு ஹெல்த் செக்அப் பண்ணிக்கக்கூடிய மகர ராசியை சேர்ந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டிப்பாக பெரிய பிரச்சனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். ஓகே, இப்போ என்ன பரிகாரத்தின் மூலமாக இல்லை என்ன வழிபாட்டின் மூலமாக நான் வந்து இந்த குரு பெயர்ச்சி வரக்கூடிய நீங்க சொன்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சரியாகும், குடும்பம் சரியாகும், அது நம்புறேன். அதெல்லாம் பண்ணணும்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பாக என்ன வழிபாடு பண்ணால் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு உங்களுக்கு மிக மிக தேவை. முடியும்னு நினைக்கிறவங்க திருச்செங்கோடு போயிட்டு வாங்க. திருச்செங்கோடு போயிட்டு வந்து அங்கே போய் அர்த்தநாரீஸ்வரர் ஒரு தடவை பார்த்துட்டு வாங்க. இல்லை திருச்செங்கோடு ஒரு இதை பார்த்து மொபைலில் போட்டு யூடியூப்ல போட்டு அதை ஒரு தடவை பாருங்க. அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடை பாருங்க. அது இல்லை அப்படின்னா எங்கேயாவது கோவிலுக்கு போங்க, அங்கே ஏதாவது அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு அங்கே உருவம்லாம் இருக்குன்னு பார்த்தா அதை பார்த்து ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. நிறையா வந்து அம்பிகை வழிபாடு பண்ணக்கூடிய, துர்கை வழிபாடு பண்ணக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் பலித்தமாகக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. முடியும்னு நினைக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு துர்கை அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதுவே உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கும்.